ஞானம் டு விடுதலைனா என்னங்கிறத தான் ஞான விடுதலை.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஞானம் டு விடுதலைனா என்னங்கிறத தான் ஞான விடுதலை.
ஓ, தீய பழக்கத்திலிருந்து விடுதலை.
ஞானம் ஞானம் ஸ்டார்ட்டு, எண்டு விடுதலை அப்படின்னா உங்களுக்கு புரியுதா?
அதுதான் இப்போ என்ன அதை விட்டுட்டு வந்துடணுமா அப்படின்னு கேட்குறேன்.
எதை விட்டுட்டு?
ஞானத்தை விட்டுட்டு வந்துடணுமா?
அதாவது அதாவது முதல்ல ஞானம்னா என்ன, விடுதலைனா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டுல இருக்கிற குழப்பம் சரியாயிடும்.
இப்போ தீய பழக்கத்தை விட்டு
ஞானம்னா ஃபர்ஸ்ட் நான் என்னன்னு சொல்லிடுறேன், நீங்கள் அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த சந்தேகம் போயிடும்.
சொல்லுங்க. ஆ,
ஞானம்ங்கிறது என்னுடைய அறிவு என் மனசு வெளிப்படுத்துகிற எதுலேயும் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இந்த அறிவு புரிந்து கொண்டு தனக்கு செய்யறதுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு இருக்கிறது புரிஞ்சிக்கிறது இல்லை, அதுக்கு பேர் ஞானம் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? நீங்கள் எல்லாமே எல்லாமே ஒரு அறிதல் மூலியமாக தானே ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறீங்க. இது காப்பி, இது டீ, இது சேரு, இது சாப்பாடு இப்படிங்கிறதெல்லாம் நம்ம அறிவை வச்சு நம்ம அறி அந்த அறிவை வச்சு இந்த மனசுக்குள்ளே வர்றது எதையும் இந்த அறிவால் சரிப்படுத்தவே முடியாதுன்னு புரிஞ்சிக்கிறது. அந்த புரிஞ்சுக்கிறோமில்ல, அந்த அந்த அறிவுக்கு பேர் ஞானம். ஓகேங்களா? புரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும்?
தெளிவு வந்துடும்.
புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு முன்னே இந்த அறிவு வந்து சதா இங்கே மனசு வெளிப்படுறதை எடுத்து சண்டை போட்டாச்சு, நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ அப்படி பண்ணணும், நீ இப்படி பண்ணுறதெல்லாம் தப்பு, இப்படி பண்ணாதான் சரியில்லாமல் போகிறோம் அப்படின்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது இல்லை. இப்போ வந்து இதை புரிஞ்சிக்கிறதுக்கு பேர் புரிஞ்சுக்கிட்டா ஒரு தடவை முடிஞ்சு போச்சு. ஒரு தடவை புரிஞ்சிக்கணுமா? ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டா போதுமா?
ஒரு முறை புரிஞ்சுக்கணும்.
ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டா போதும். புரிஞ்சுக்கிட்டா அப்புறம் என்ன செய்யும் அந்த அறிவு? மனசு கூட தொடர்ந்து சண்டை போடுற வேலையை இனிமேல்ட்டு போடுமா போடாதா?
சண்டை போடக்கூடாது.
போடாதுன்னு போட தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஞானம்.
ஆ, ஆமாம்.
போடாமல் விட்டுடுச்சுன்னா எந்த உணர்வும் உங்களுக்குள்ள தங்குமா? இப்போ இங்கே மனசுக்குள்ள ஒரு உணர்வோ எண்ணமோ வருது, அது இந்த அறிவு தடுக்கலை, தொந்தரவு பண்ணல, குறுக்கிடலைன்னா இந்த அறிவு உணர்வும் அப்படியே நிற்குமா போயிடுமா? அப்போ உங்ககிட்ட எந்த எண்ணம் உணர்வாவது தங்குமா தங்காதா? எந்த உணர்வுமே தங்கலைன்னா அதுக்கு பேர் என்னங்க?
விடுதலை.
புரியுதா நான் சொல்கிறது? எந் எந்த ஏதாவது ஒரு உணர்வு உங்ககிட்டயே தங்கிடுச்சுன்னா தான் நீங்கள் வந்து சிறைப்படுத்திட்டீங்கன்னு அர்த்தம். எந்த உணர்வுமே உங்கள்கிட்ட தங்காமல் உங்களை விட்டு வெளியே போயிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? உங்களை விட்டு வெளியே போகிறதுனா அது விடுதலை ஆயிடுச்சு, அவ்வளோதான் மேட்ரு. புரியுதுங்களா? இதுக்கு பேர் ஞானம், இதுக்கு பேர் விடுதலை. அதாவது அந்த எப்படி அந்த ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் ஞானம், அந்த செயலாக்கம் நடக்கிறதுக்கு பேர் விடுதலை. அப்படின்னா புரிஞ்சிக்க முடியுதா? ஆமாம். முரண்பாடுங்கிறது, முரண்பாடுனாவே இது சண்டை வந்து வெளியில் யாருக்கிட்டையெல்லாம் கிடையாது. யாருக்கிட்ட சண்டை? என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய மனதிற்கும் தான் சண்டை. புரியுதுங்களா? வெளியில் வெளியில் சண்டை போட்டால் கூட தப்பு கிடையாது, நமக்குள்ளே சண்டை போடுறது தான் பெரிய சண்டை. ஓகேவா?
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.